சுமார் அறுபத்தாறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு சிறுகோள் மெக்சிகோவின் யுகடான் தீபகற்பத்தை தாக்கி பல உயிரினங்கள் முற்றிலும் அழிந்துள்ளது. அதில் முக்கியமானது டைனோசர்கள். இது ஒரு புறம் இருந்தாலும் இந்த சிறுகோள் பற்றி விஞ்ஞானிகள் பல ஆண்டுகளாக ஆராய்ந்து வந்தார்கள். தற்பொழுது இதை பற்றிய ஒரு தகவலை வெளியிட்டுள்ளார்கள். அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். சுமார் அறுபத்தாறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு மெக்சிகோவின் யுகடான் தீபகற்பத்தை Chicxulub என்ற ஒரு சிறுகோள் தாக்கியது. இதனால் அப்பகுதியில் வாழ்ந்து வந்த பறவைகளை தவிர ஏராளமான விலங்கினங்கள், குறிப்பாக டைனோசரஸ் ரெக்ஸ் மற்றும் பறக்கும் டைனோசர்கள் போன்ற டைனோசர் இனங்கள் உள்ளிட்ட முக்கிய விலங்குகள் சுமார் எழுபத்தைந்து சதவிகிதம் அழிந்துவிட்டதாக கூறப்படுகிறது. நம் பூமியில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்திய இந்த சிறுகோள் பற்றிய ஆய்வை விஞ்ஞானிகள் மேற்கொண்டு வந்தார்கள். இந்த சிறுகோள் மோதலால் பூமியில் பல மாற்றங்கள் நிகழ்ந்ததாகவும் விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். குறிப்பாக இந்த சிறுகோளானது நமது சூரிய குடும்பத்தை தாண்டி உருவான ஒரு கல்லாக இருக்கலாம் என்பது பல வருடங்களாக விஞ்ஞானிகளுக்கு இருந்த ஒரு சந்தேகம். காரணம், பூமியை தாக்கும் அனைத்து விண்கற்களில் எண்பது சதவிகிதம் எஸ் வகை சிறுகோளிலிருந்து பெறப்பட்டவை அல்லது சூரிய மண்டலத்தின் உள்பகுதியிலிருந்து வந்தவை. ஆனால் இந்த சிறுகோள் அந்த வகையை சார்ந்ததில்லை என்று கூறுகிறார்கள். எஸ் வகை சிறுகோள் ஸ்பெக்ட்ரஸ் வகை கொண்ட சிறுகோள்களாகும். அவை சிலிசியஸ், அதாவது ஸ்டோனி என்ற கனிம கலவையை குறிக்கின்றன. ஏறக்குறைய பதினேழு சதவிகிதம் சிறுகோள்கள் இந்த வகையை சேர்ந்தவை. ஆனால் விஞ்ஞானிகளின் ஆய்வில் இந்த சிறுகோளானது ஒரு கார்பனேசிய கான்ட்ரேட் விண்கல் என்று புவியியல் தடயங்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே இந்த சிறுகோள் சி வகை சிறுகோள் என்று கூறுகின்றார்கள். இப்பொழுது புவியியலாளர்களின் ஆய்வுபடி ஒரு பேரழிவை தந்த இந்த சிறுகோளானது வியாழன் கிரகத்தை தாண்டி வந்திருக்கலாம் என்றும் இது சூரிய குடும்பத்தின் சிறுகோள் அல்ல என்ற முடிவுக்கு வந்துள்ளார்கள். அதற்கு ஒரு காரணத்தையும் கூறியுள்ளார்கள். மெக்சிகன் கடற்கரைக்கு அடியில் Chicxulub என்று அழைக்கப்படும் ஒரு பள்ளத்தை புவியியலாளர்கள் ஆராய்ச்சி செய்தார்கள். இதில் செக்டோசியஸை பிரிக்கும் பாறையின் அடுக்கில் உள்ள இரிடியம் மற்றும் ருத்தேனியம் என்ற உலோகம் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்த இரிடியம் மற்றும் ருத்தேனியம் பூமியிலிருந்து பெறப்படும் மிக மிக அரிதான உலோகமாகும். விண்கற்கள் மற்றும் சிறுகோள்களில் தான் அதிகமாக காணப்படுகிறது. மேலும் இந்த Chicxulub சிறுகோள்கள் தாக்கத்தால் சிறுகோளில் இருந்து இரிடியம் மற்றும் ருத்தேனியம் போன்ற உலோகம் பரவலாக இந்த பகுதியில் இருக்கும் பாறைகளில் காணப்படுவதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். ஆகவே இந்த Chicxulub என்ற சிறுகோள் மோதும் பொழுது நம் பூமியில் பெரும் அழிவை ஏற்படுத்தியதோடு அது அந்த சிறுகோளில் இருந்த உலோகம் சிதறி நம் பூமியில் இருந்த பாறைகளில் அடுக்குகளாக பரவியிருக்கலாம் என்றும் விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இறுதியாக சுமார் அறுபத்தாறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த சிறுகோள் தான் நம் பூமியை தாக்கி டைனோசர்கள் போன்ற உயிரினங்களை முற்றிலுமாக அழித்துள்ளது என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.